ஹலோ ஆல், பிக் பாஸில் இந்த கில்லர் காயின் டாஸ்க் வரப்போகுது. ஸோ இந்த காயின் டாஸ்க் வந்து நமக்கே தெரியும், எல்லா சீசன்லையும் நடக்கிறது தான். ஸோ ரொம்ப ஆபத்தான ஒரு டாஸ்க்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த டாஸ்கில் வந்து எல்லாரும் கமருதீனை தான் வந்து லாக் பண்ணுறாங்க. ஸோ கமருதீனை கீழே போட்டால் அவர் மேலே தான் வந்து எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. ஸோ கமருதீன் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தர் தவிர, யாருன்னா பாரு. பாரு வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்து கமருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம இவ்வளோ நாளாக வந்து பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, பாரு கமருதீன் சண்டை எல்லாமே வந்து எப்படின்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது மக்களே. ஸோ நானும் வந்து நினச்சிருந்தேன், பாரு வேணா பாரு, நீ திருப்பி வந்து கமருதீன் கிட்ட பேசாத, அந்த மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் இவங்களுக்குள்ளே இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது. பாருக்கு என்ன வருத்தம்னா, இவன் வந்து எல்லாமே வந்து என்கிட்ட சொல்லலாமே, எதுக்கு வந்து சபையில் வந்து சொல்லி அசிங்கப்படுத்தணும், மற்றபடி வேறு அவன் தள்ளி விட்டதோ இல்லை டாஸ்கில் வந்து அரகண்டா விளையாடின அதெல்லாம் வந்து பாருக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ இதுலேயே வந்து தெரியுது பாரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனாக இருக்காங்க கமருதீனுக்கு. ஸோ அதனால தான் வந்து கமருதீன் இவ்வளோ ரிக்வெஸ்ட் பண்ணி கடைசியில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அவங்களோட சாரியை. ஸோ இப்போ வந்து என்னடான்னு இந்த காயின் டாஸ்கில் வந்து எல்லோரும் கமருதீனை டார்கெட் பண்ணும்போது பாரு ஒருத்தராக வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ண பார்க்க முடிஞ்சது மக்களே. ஸோ இவங்களோட ஒரு பாண்டே வந்து ஒரு ஸ்பெஷல் பாண்ட். இவ நம்ம எந்த சீசன்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு பாண்ட் வந்து பார்த்தது இல்லை. ஹவுஸ்மேட்ஸ் நினச்சிட்டாங்க, அப்பா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க, சரி நம்ம பாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் வந்து ஏற்றி தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் பாருக்கு வந்து தெளிவாக தான் இருக்காங்க. பாரு சொல்கிறாங்களே, நீங்கள்லாம் ஒரு குரூப் கேம் ஆடுவீங்க, ஆனால் நான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா, அது உங்களோட கேம்னா இது வந்து என்னோட கேமு. ஏன்னா கமருதீனோட கையை வந்து எடுத்து விட்டாங்க இவங்க எல்லாரும் லாக் பண்ணும்போது. அதுக்கு இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எதுக்கு நீ வந்து அப்படி பண்ணேன்னு சொல்லும்போது, அது உங்களோட கேம்னா இது என்னோட கேமு, அவ்வளோதான், ஒருத்தரை போட்டு லாக் பண்ணீங்களா நான் வந்து பார்க்கணுமான்னு சொல்லிட்டு. இதுலேயே தெரியுது பாரு கமருதீனுக்கு எவ்வளோ ஜென்யூனாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு.